அடிமை முறை என்பது வலுக்கட்டாயமாக மனிதர்களை பிற மனிதர்கள் பிடித்து வைத்து அவர்களிடமிருந்து வேலையை கட்டாயமாக வாங்குவது ஆகும். இப்படி வலுக்கட்டாயம் செய்யப்பட்ட மனிதர்கள் அவர்களுடைய எஜமானர்களால் பிற பொருட்களைப் போல வாங்கி விற்கப்பட்டார்கள். போரில் தோற்ற வீரர்கள் அடிமைகளாக்கப்பட்டார்கள். அவர்களின் பெண்களும் குழந்தைகளும் அடிமைகளாக்கப்பட்டார்கள். அப்படி அடிமையாக்கப்பட்ட பெண்களை கட்டாயம் வேலை வாங்கினார்கள். மேலும் அவர்களை பாலியல் இச்சைக்கும் பயன்படுத்திக் கொண்டார்கள். உலகம் முழுக்க பரிதவித்த அடிமைகளின் கொடுமைகள் கணக்கில் அடங்காதது. எகிப்தியர்கள் போர்களில் தோற்றவர்களை மற்றவர்களிடமிருந்து விலை கொடுத்து வாங்கினார்கள். எந்த அடிமை வாங்கப்பட்டாலும் முதலில் மன்னன் பரோவிற்குத்தான் சொந்தமாவார்கள். அரசர் பரோ அடிமைகளை தனக்கு வேண்டியவர்களுக்கு பரிசளித்து மகிழ்ந்தார். கிரேக்க நாகரிகத்தில் அடிமைகள் வீட்டு வேலை, பண்ணையாட்கள் என கடைநிலையில் வைக்கப்பட்டு வேலை செய்தார்கள். பெற்றோர்கள் அடிமைகள் என்றால் அவர்கள் வழியாக வந்த குழந்தைகளும் அடிமையாக்கப்பட்டார்கள். ஒரு அடிமையின் விலை என்பது அந்த அடிமையின் உருவம், வயது, உடல் வலிமை ஆகியவற்றை பொறுத்து விலை வைத்து விற்கவும் மற்றும் வாங்கவும் பட்டன. ஒரு வெற்றிகரமான போருக்கு பின்னர் அடிமைகளின் விலை சரியும். மேலும் இப்படி விற்கப்பட்ட கிரேக்க அடிமைகள் தங்களுக்கு தாங்களே பெயர் கூட வைத்துக் கொள்ளக்கூடாது. அவருக்கு அவரின் எஜமானர் வைக்கும் பெயர்தான் அவரின் பெயராகும். பண்டைய கால ரோமாபுரியில்தான் அடிமைகள் அதிக அளவில் இருந்ததாக கூறப்படுகிறது. ரோமானியர்கள் தங்களை தவிர மற்ற எல்லா நாட்டினரையும் அடிமைகளாக்கினார்கள். ரோமாபுரியில் செல்வந்தர்கள் எத்தனை அடிமைகளை வைத்துள்ளார்கள் என்ற கணக்கில் கௌரவமாக பார்க்கப்பட்டார்கள். ரோமானியர்கள் போக்குவரத்து, சுரங்கம் தோண்டுவது, பொதி சுமப்பது, கப்பல் ஓட்டுவது, கட்டுமான பணிகள் செய்வது என பல்வேறு வேலைகளுக்கு அடிமைகளை பயன்படுத்தினார்கள். மேலும் அடிமைகள் கொடுமையாக நடத்தப்பட்டார்கள். அவர்களை ஆரோக்கியமாக அவர்கள் பராமரிக்கவில்லை. அடிமைகள் நோய்வாய்ப்பட்டு உடல்நலம் குன்றியவர்களாக காணப்பட்டார்கள். ரோமானியர்கள் அடிமைகளை பல வகைகளில் கொள்முதல் செய்து விலைக்கு வாங்கினார்கள். கிபி 1850களில் ஒரு அடிமையின் விலை சுமார் $400 விலை நிர்ணயம் செய்யப்பட்டு சந்தையில் வாங்கப்பட்டார்கள். போரில் தோற்றவர்கள், கைதானவர்கள், திருட்டுக் கொள்ளையில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டவர்கள், வணிகத்தில் தோற்றவர்கள் என எல்லோரையும் சொற்ப விலைக்கு வாங்கி மாடுகளைப் போல நடத்தினார்கள். ஒரே நேரத்தில் ஒரே நாளில் 10,000 அடிமைகள் ரோமாபுரியில் இருந்து இத்தாலிக்கு வர்த்தக ரீதியாக அனுப்பப்பட்டார்கள் என வரலாற்று குறிப்பில் காணப்படுகிறது.
ஒரு அடிமையை விடுதலை செய்யும் உரிமை என்பது அந்த அடிமையை விலைக்கு வாங்கிய எஜமானரிடம் இருந்தது. இதை மேனு மிஷன் என அழைத்தார்கள். ஒரு அடிமையின் நேர்மை, அவர் வேலையில் காட்டும் ஈடுபாடு, அடிமை மூலம் பெற்ற லாபம், அதிக நாள் வேலை செய்து காட்டிய விசுவாசம் என பல காரணங்களுக்காக அடிமைகள் விடுதலையும் செய்யப்பட்டார்கள். ஆனாலும் சில அடிமைகள் எஜமானர்கள் தன்னை விடுவித்தாலும் மீண்டும் அவரிடமே ஊதியத்திற்கு வேலை செய்தார்கள். சில எஜமானர்கள் அடிமைகளை முதலாளியாக மாற்றியும் அவர்களுக்கு அடிமைகளை கொடுத்தும் அந்தஸ்தை கூட்டவும் செய்தார்கள். சில அடிமைகள் ரோமாபுரி குடியுரிமையும் பெற்று ரோமாபுரியிலேயே வாழ்ந்தார்கள். அப்போது நீரோ மன்னனிடம் மட்டும் 400க்கும் மேற்பட்ட அடிமைகள் இருந்துள்ளனர். மேலும் ரோமாபுரியைச் சேர்ந்த கயல் கேசிலஸ் இசிடரஸ் இறந்தபோது அவரிடம் 4166 அடிமைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. கிபி 1526 முதல் 1867 வரை அமெரிக்காவிற்கு கடல் வழியாக 12.5 மில்லியன் மக்கள் அடிமைகளாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட அடிமைகளில் கப்பல் பயணத்தை கடந்து அமெரிக்காவில் உயிருடன் கால் வைத்தவர்கள் வெறும் 10.7 மில்லியன் அடிமைகள்தான். கொடுமையான கடல் பயணத்தின் போது பசி, கொடுமை, சித்திரவதை, தப்பிப்போக முயற்சித்தல் என இன்னும் பல காரணங்களால் 1.8 மில்லியன் அடிமைகள் பரிதாபமாக உயிர் இழந்தார்கள் என்கிறது அடிமைகளை பற்றிய வரலாறு. ஆனால் அந்த அடிமைகள் பற்றிய வரலாற்றை மாற்றி எழுதியது பிரிட்டிஷ் அரசாங்கம். பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் கால் பதித்த நாடுகள் மற்றும் தனக்கு கீழுள்ள நாடுகளில் உள்ள அடிமைகளை வாங்கும் விற்கும் முறைக்கு அடியோடு தடை விதித்தது. மேலும் அந்த நாடுகளில் அடிமைகளாக இருந்தவர்களை விடுவிக்கவும் முடிவு செய்தது. இதன் காரணமாக அடிமைகளை வைத்திருந்த அதன் எஜமானர்களுக்கு இழப்பீடும் கொடுத்து உடனே அடிமைகளை விடுதலையும் செய்தது. ஆனாலும் உலகம் முழுவதும் இன்றும் அடிமைத்தனம் வேறு ஒரு வடிவத்தில் கோரமாய் நிற்கிறது. இன்றும் உலகின் பல பகுதிகளில் மனிதர்களை கடத்தி அடிமைகளாக விற்கும் கொடுமையும் தொடர்கிறது. இன்றைய கணக்கில் உலகம் முழுவதும் 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் அடிமைகளாக வாழ்ந்து வருகிறார்கள் என கூறப்படுகிறது.